Welcome to KBL master academy. இந்த வீடியோவில் பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்பில் ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரகுமான், கல்யாண்ஜி இவர்களை பற்றி தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் சிற்பி பாலசுப்ரமணியம், மு மேத்தா இவர்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருப்போம். இந்த வீடியோ பார்க்காதவங்களாம் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ எண்ட் ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டில் வந்து எல்லா வீடியோஸும் தொகுத்து கொடுத்துருப்பேன், அதுலேயும் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோவில் ஈரோடு தமிழன்பன், அப்துல் ரகுமான், கல்யாண்ஜி அவர்களை பற்றி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2012லேருந்து 2025 வரைக்கும் tnpsc எக்ஸாமில் இது வரைக்கும் ரிப்பீட்டடாக அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டினை மட்டுமே தேர்ந்தெடுத்து தொகுத்து இந்த வீடியோவில் போட்டிருப்போம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம் எல்லா கொஸ்டின்ஸும். ஃபஸ்ட்டு ஈரோடு தமிழன்பன் அவரை பற்றி நம்ம வீடியோ பார்த்துருவோம். அவரை பற்றி என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் யார்? ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீசன். ஈரோடு தமிழன்பன் அவருடைய இயற்பெயர் ஜெகதீசன். அடுத்து செகண்ட் கொஸ்டின், விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யார்? ஈரோடு தமிழன்பன். இங்கே ஒரு விஷயம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஒரு டாபிக் பற்றி பார்க்கும்போது ஆன்சர் வந்து எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஆன்சர் வந்து, அதாவது கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்க, எந்த மாதிரி டைப்பில் கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஏன்னா ஆன்சர் வந்து ஒரே மாதிரி இருக்குங்கிறது ஆன்சர் நீங்கள் இங்கே புரிஞ்சிக்க வேண்டியதில்லை, கொஷினை தான் நீங்கள் புரிஞ்சிக்கணும். இந்த மாதிரி டைப்பில் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே. அடுத்தது தேர்ட் கொஸ்டின், தமிழின் முதல் சென்ரியூ தொகுப்பான ஒரு வண்டி சென்ரியூ என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஈரோடு தமிழன்பன். இதோட கொஸ்டின்ஸ் முடிஞ்சது. அடுத்தது இவரை பற்றி பொறுத்துகளை என்னென்ன கேட்டிருக்காங்க, பொறுத்துகளையும் கேட்டிருப்பாங்க, கொஸ்டினாகவும் கேட்டிருப்பாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பொறுத்துகளை வந்து ஈரோடு தமிழன்பன் அவர்கள் முக்கிய படைப்புகள் என்னென்ன, அவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அதுன்னு சொல்லி பார்த்துருவோம். தமிழ் ஓவியம், தமிழன்பன் கவிதைகள், ஊமை வெயில், ஒரு வண்டி சென்றியு, வணக்கம் வள்ளுவ. இந்த வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற நூலுக்கு வந்து இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஓகே. இதோட ஈரோடு தமிழன்பன் அவர்களை பற்றி வீடியோ முடிஞ்சு. அடுத்தது அப்துல் ரகுமான் இவரை பற்றி என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழண்ண விருது பெற்றவர் யார்? அப்துல் ரகுமான். அடுத்த கொஸ்டின், ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? அப்துல் ரகுமான். அடுத்த தேர்ட் கொஸ்டின், மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? அப்துல் ரகுமான். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், பழப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புதுக்கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் யார்? அப்துல் ரகுமான். பழப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புதுக்கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் அப்துல் ரகுமான். ஓகே, அடுத்து பொறுத்துக்கு பார்த்துடலாம். ஸோ பொறுத்துக்கு வந்து tnpsc எக்ஸாமில் என்னெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்துருவோம். அப்துல் ரகுமான் எழுதிய முக்கிய படைப்புகள், அவரோட நூல்கள் என்னென்னு சொல்லி பார்த்துருவோம். ஆலாபனை, பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், சுட்டு விரல், சொந்த சிறைகள், விலங்குகள் இல்லாத சிறைகள், தீக்குச்சிகள். சரிங்களா? ஓகே, இதோட அப்துல் ரகுமான் அவரோட டாபிக் முடிஞ்சுச்சு. அடுத்தது கல்யாண்ஜி அவர்களை பற்றி பார்த்துருவோம். கல்யாண்ஜி அவரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா இவரை பற்றி இது வரைக்கும் tnpsc எக்ஸாமில் கொஷினாக வந்து கேட்டது கிடையாது, பொறுத்திக்காக தான் கேட்டிருப்பாங்க. அதுவும் பொறுத்திக்கையில் இவருடைய இயற்பெயர், நூல்கள் இப்படின்னு சொல்லி தான் கேட்டிருப்பாங்க. அதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, கல்யாண்ஜி இவருடைய இயற்பெயர் கல்யாண சுந்தரம். ஆனால் இவருடைய படைப்புகளை வந்து சிறுகதைகள், கவிதை, கட்டுரைகள் வந்து வண்ணதாசன் அப்படிங்கிற பேரில் தான் வந்து வெளியிட்டிருப்பார். வண்ணதாசன் அப்படிங்கிற பேரில் தான் வெளியிட்டிருப்பார். ஓகே, ஃபஸ்ட்டு இவர் இயற்றிய கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். புலரி, மணல் உள்ள ஆறு, முன்பின் ஆதி, அந்நியமற்ற நதி, இதெல்லாம் வந்து கவிதை நூல்கள். அடுத்தது அகமும் புறமும் அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பு வந்து இயற்றிருப்பார். சில இறகுகள் சில பறவைகள் அப்படிங்கிற கடித நூல் ஒன்று எழுதியிருப்பார். அடுத்து கல்யாண்ஜி அவர்கள் எழுதிய சிறுகதை நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, ஒரு சிறு இசை. இந்த ஒரு சிறு இசை என்னும் சிறுகதை நூலுக்கு வந்து இவருக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும் 2016. சரிங்களா? சரி, ஓகே, இதோட இவரோட டாபிக் முடிஞ்சுச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? இந்த வீடியோவோட டாப்பிக்கும் முடிஞ்சுச்சு. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.